நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம யூடியூப் சேனல் இன்றைக்கி ஒரு உத்தேசமான தான் கண்டனம் தான் படிக்க போகிறோம். அதாவது இந்தியா வந்து இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப்பை ரொம்ப சிறப்பாக வாங்கிட்டாங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என்ன ஒரு வருத்தமான விஷயம் என்னென்னா, சவுத் ஆப்பிரிக்கா டீம் வாங்க போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாவம் நிறையா எனக்கு விவரம் தெரிஞ்சதுன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வர்றாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா செமி ஃபைனலும் ஆள் காலியாகிடுவாங்க சவுத் ஆப்பிரிக்கா டீமு. இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா ஃபைனல் வரைக்கும் வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதோட இன்னொரு நிகழ்ச்சி, ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, நம்ம ரோஹித் சர்மா கேப்டன் அவர்கள் நம்ம அவர் நம்ம அவர் சவுத் ஆப்பிரிக்கா கேப்டன்ட்ட அந்த கப்பை கொடுத்து அழகு பார்த்தாரு பாருங்க. அங்கே தான் நம்ம டீமு நிற்கிது. உண்மையிலேயே நம்ம மாதிரி வேறு எந்த நாடும் அப்படி செய்வாங்களா? மாட்டாங்க. அந்த கப்பை கொடுத்து அவர் அழகு பார்த்தது அதுதான் நம்ம இந்திய டீமு. ஓகே, மகிழ்ச்சியாக இருக்குது. எனக்கு இன்னொரு வருத்தம் என்னென்னா, அந்த டீமு கப்பு வாங்க போனது. நான் ரெண்டு டீமுக்கு தான், நான் இந்தியன், நான் ஒரு இந்தியன். ஆனால் ரெண்டு டீமுக்கு தான் சப்போர்ட் பண்ணேன். சவுத் ஆப்பிரிக்கா நம்ம எத்தனையோ தடவை கப்பு வாங்கிட்டோம். சவுத் ஆப்பிரிக்கா டீம் இன்னும் வாங்கவே இல்லை, பாவம். ஆனால் ரொம்ப உழைப்பாளி அவங்க. அதனால் ரொம்ப வருத்தம் தான். ஆனால் வர்ற காலங்களில் கண்டிப்பாக சவுத் ஆப்பிரிக்கா கப்பு வாங்கணும்னு அந்த இயேசுட்ட, அந்த அல்லாக்கிட்டையும் அந்த மதுரை மீனாட்சிட்டையும் நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் கப்பு வாங்குவீங்க South Africa team. Okay, understand? கண்டிப்பாக வாங்குவீங்க. அப்புறம் இன்னைக்கு பேப்பரில் என்ன போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நன்றி சொல்ல வார்த்தை இல்லை எனக்கு, டிராவிட் நெகிழ்ச்சி. அடே அப்பா, ரோஹித் சர்மாவுக்கு சொல்கிறாப்புல. தாயகம் திரும்பும் இந்திய வீரர்கள். அடடடா, ரொம்ப சந்தோஷமான விஷயம். அங்கே இடி மழை மின்னல்லாம் விழுதாப்பா, மாட்டிக்கிட்டாங்க. அது பாட்டே வரும், மாட்டிக்கிட்டார் மாப்பிள்ளைன்ற மாதிரி நம்ம டீமு கப்பு வாங்கி அங்கே மாட்டிக்கிட்டாங்க. நான் தாயகம் திரும்ப முடியல. ஏனையமாக இன்னைக்கு நாளைக்குள்ளே வந்து சேருவாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நல்லபடியாக வரணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அங்கே ஒரே மழையான் காத்தா, கண்டிப்பாக நல்லபடியாக வரணும் நண்பர்களை நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், நல்லபடியாக வரணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நிகழ்ச்சி, சிம்பாவே சென்றது இந்திய அணி, சாய் சுதர்சனுக்கு வாய்ப்பு. ஆஹா, சிம்பாவேல கிரிக்கெட் நடக்குதோ? போராடி வீழ்ந்தார் சுமித் நாகல். அடடா. காலிறுதியில் போர்ச்சுகல் அணி பெனால்டி ஷூட் அவுட்டில் வென்றது. இது வந்து வெளிநாட்டு செய்தி. அமெரிக்காவை வென்றது உருகுவே, நெதர்லாந்து அணி வெற்றி. பூரா அந்த கால்பந்துகள். உலக செய்தியை தான் இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் நண்பர்களே. நம்ம நா நம்ம நாடு இன்றைக்கி தாயகம் திரும்ப தான். ஆப்கான் பெண்கள் அணி ஐசிசி மனம் இறங்குமா? அலையாய் அலைந்து பாவம் என்னன்னு தெரியலையே. உள்ளம் தாங்கலை, நெருங்கி வந்த நேரம் நெஞ்ச தகர்த்த தருணம். அடடா. தென்னாப்பிரிக்கா அணி மில்லர் கூறுகையில், டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் ஃபைனலில் இந்திய அணியை சந்திக்க தோல்வியை ஜீரணிக்க முடியவில்லை, சோகத்தை விவரிக்க வார்த்தைகள் இல்லை என்றார். அடடா, எனக்கே மில்லர் கஷ்டமாக தான் இருக்குது. மில்லர் உங்கள் கேட்சை பிடிச்சாப்புல வரங்க நம்ம ஆள் சூர்யா. சூர்யா அவர் என்ன பேருப்பா? அவர் பேர் நல்ல பேருப்பா, சூரியகுமார் யாதவ். அந்த ஒரு கேட்சில் தாங்க உங்கள் கப்பு போனது. அவர் சூரியகுமார் யார் அதில் ஹீரோவை நம்ம பேசுகிறது சொல்லுங்கள். நம்ம நம்மளுடைய பயிற்சியாளர் கேப்டனை பயிற்சியாளர் டிராவிட்டை பற்றி புகழ்ந்து பேசுகிறதா, நம்ம கேப்டன் ரோஹித் சர்மா பற்றி புகழ்ந்து பேசுகிறதா, நம்ம டிராவிட்டு எல்லா மேட்ச்லையும் தோற்று விட்டு கடைசி மேட்ச்சில் செஞ்சாப்புல ஒரு ஒரு அடி அடிச்சாப்புல ஒரு அவரை புகழ்ந்து பேசுகிறதா, கடைசி ஓவர் ஓட்ட பாண்டியாவை பெரு பெருமையாக பேசுகிறதா, பாண்டியா தானே கடைசி ஒரு பாண்டியாவை பெருமையாக பேசுகிறதா, அப்புறம் நம்ம தொடர் முழுக்க பயங்கரமாக பவுலிங் செய்த பும்ராவை பற்றி பெரிய பெருமையாக பேசுகிறதா, யாரை பற்றிங்க பெருமையாக பேசுறது? அதனால் வந்து இந்த வெற்றி வந்து சூரியகுமார் யாதவ் கடைசியில் அந்த கேட்சை பற்றி பெருமையாக பேசுகிறதா, ஒட்டு மொத்தமாக இந்த இந்திய டீம் கஷ்டத்துக்கு கிடைச்ச கப்பு தான் இந்த வேர்ல்டு கப்பு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது நண்பர்களே. வருங்காலங்களில் இதே போல் ஒரு அணி சிறந்த அணியாக உருவாகணும், வெற்றி பெறணும்னு நான் மனசார வேண்டிக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறையின், அதாவது இப்போ புதுசாக வர்ற பிளேயர்களுக்கு பூரா நம்ம நண்பர்கள் ரோஹித் சர்மா, விராட் கோலி, ஜடேசா அவங்கெல்லாம் ரிட்டையர்ட் ஆகிறாங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்கள் ரிட்டையர்ட் ஆன விஷயம் வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் அந்த வயது மூப்பில் நீங்கள் விலை விலகி போகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் போய் நீ ரெஸ்ட் எடுத்து நல்லா ஒரு கிரிக்கெட் பயிற்சியாளராகவோ ஒரு இள தலைமுறைக்கு வழி விடுறதாவோ நல்லா ஒரு வெற்றிகரமான ஒரு பண்ணியிருக்கீங்க. வாழ்த்துக்கள். நீங்கள் மென்மேலும் இன்னும் கிரிக்கெட் உச்சத்துக்கு போகணும், ஒரு அம்பேராக போகணும், ஒரு பயிற்சியாளராக வரணும் நீங்கள்லாம். வாழ்த்துக்கள். வேறு ஒன்றும் இல்லை சொல்கிறதுக்கு. வேறு என்ன வேறு என்ன பேசுறதுக்கு நம்ம ஒன்றும் பெரியது இல்லை. ஆமாம், நெருங்கி வந்த நேரம் நெஞ்சம் திறந்த நேரம். அதாவது மார்க்கராம் ரொம்ப வருத்தப்படுறார் மார்க்கராம, அப்புறம் மில்லர்லாம் ரொம்ப வேதனைப்படுறாங்க. அந்த டீமுக்கு உண்மையிலேயே என்னுடைய சோகத்தையும் நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த நேரத்தில். சந்தோஷமாக இருக்குது. சொல்லுங்கள் தம்பி.
ஏழாம் தேதி டோனி பிறந்தநாள்.
ஏழாம் தேதி டோனி ஐயா, எங்கள் தலை டோனி பிறந்தானா? அப்படியா? ஏழாம் தேதியா? இந்த மாதமா? அடாடாடாடா. இப்போயே நான் ஐயா டோனி அவர்களுக்கு, டோனி வேறு யாரும் என்னுடைய நண்பர் தான், என்னுடைய நெருங்கிய நண்பர். சென்னை போனால் அடிக்கடி மீட் பண்ணுவேன். இந்த இப்போ என்னைக்கு அப்படியா? எனக்கு ஒன்றும் தெரியலையேப்பா. அப்படியா? நான் கண்டிப்பாக ஏழாம் தேதி நான் ஜார்க்கண்ட் போனாலும் போவேன் நண்பர்களே. ஜார்க்கண்ட் போய் நேரடியாக வாழ்த்துக்கள் சொன்னாலும் சொல்லுவேன். நல்ல வேலை ஞாபகப்படுத்துனீங்க தம்பி பிரசன்னா, ரொம்ப நன்றி பிரசன்னா. ஆமாம் ஆமாம், என் நண்பர் தான் டோனி. இப்போ இவங்களுக்கு இந்த மூணு பேத்துக்கு போய் வாழ்த்து, ஜடேஜா, அப்புறம் யார், ரோஹித் சர்மா, அப்புறம் யார், விராட் கோலி, மூணு பேர்த்துக்கு போய் இந்த விடைபெறாங்களே, அதுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி வழி அனுப்பி வைக்கிறேன். ஆமாம், வேறு என்ன நண்பர்களே, வேறு ஒன்று ஒன்று செய்திலாம் படங்க, சினிமா செய்தி. பிரபுதேவன் சிங்கநல்லூர் சிக்னல். அடாடாடா, பிரபுதேவன் சிங்கநல்லூர் சிக்னல் படம் பெரிய சங்கர் கை கைவசம் மூணு பிரமாண்ட கதைகள். அதில் நானும் ஒரு படத்தில் ஹீரோ நடிக்கலான்னு இருக்கேன். அவங்க கதை சொன்னால் கண்டிப்பாக நான் டைம் கொடுப்பேன். அட்லி படத்தில் ரஜினி ரஜினியா கமலா, அட்லி படத்தில் நடிக்கிற ரஜினியா கமல் அட்லி இட்லின்னு போங்கப்பாங்கிட்டு எங்கெல்லாம் நடிக்க வைங்கன்னா இன்னமும் ரஜினி கமல் ஆ இவங்களாம் ரிட்டையர்ட் ஆகிட்டு இளம் எங்களை மாதிரி ஆளுக்கு வழி விடணும் தானே. இன்னமும் அதே பார்த்துக்கினா நித்திலன் இயக்கத்தில் நயன்தாரா அடடா ஹீரோவாக மற்றொரு டிவி நடிகர் நன்றி.
அந்த கடையில் இருக்கு.
இந்திக்கு செல்லும் சிவகார்த்திகேயன் பட இயக்குனர் நன்றி. இந்தியன் டூ காலண்டர் பாடலின் ஒளிப்பதிவாளர் ரத்னவேலு சபாஸ். நித்திலன் இயக்கத்தில் நயன்தாரா அடடடா நயன்தாராக்கு ஒரு நாளாக ஹீரோவை நடிச்சிருந்தேன் நான். அதுதான் எனக்கு மிகப்பெரிய ஆசை இல்லை. நயன்தாரா ஹீரோனி, மதுரை மீசமணி ஹீரோ, எப்படி காம்பினேஷனு உருட்டி எடுத்துப்படி இந்த படம் முழுக்க நம்ம கதை தான். ஆமாம், ஏ உள்ளே வராத, வீடியோக்குள்ளே வராத, வீடியோக்குள்ளே வராத, வராத வராத.
சும்மா கூட ஐயா வந்தாரு, நான் ஊற்றி எடுத்துட்டு
பேசிக்கிட்டு இருக்கீங்களா? வீடியோ போயிட்டு இருக்கு, அமைதியா இருங்க.
எதுக்கு ஃப்ராடு பண்ணுற? நான் வீடியோ மூடி மூடாமல்
வேற ஒன்றும் ராகுல் நடந்து கொள்வீர்களா பொறுப்புடன். ஓகே, நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு விஷயத்திட்டம் மூலம் கூட்டம் சேர்ந்தாலும் நம்மளை வீடியோ பண்ண முடியாது போல.
சரி, முடியல படுத்து கிடக்கா.
தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிய மதிய வணக்கம்.
நான் ரேடியோ பார்த்துருக்கேன்.
நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். பபாய்.